மீ அவினு retired staff, government service ரி. மொர ஆசை காய் மெனதி, அவர சௌராஷ்ட்ரா சமூகமும் தேட்டேட் நன்ன குரூப்கன் ஒண்டொண்ட அட்மினிஸ்ட்ரேஷன் சே. தெல அட்மினிஸ்ட்ரேஷன் அவினு தெங்க கலைய கட்டி தெல அசி தொக்கட் கெல்லே ஜாராஸ் மனத்த அவி புரா மெல்லரிய. ஆனா அவங்க ஒண்ட யூனிட்டிகன் அஸ்கின்னு செர ஒண்ட விஷயம் சலரஸ் மன அஸ்கியங்க ஜி சென்னா. தெல்ல மாதிரி ஒண்ட அட்மினிஸ்ட்ரேஷன் அவினு ஒண்ட அத பஜே மனத்த முன்னுல் ஐரஸ். அத எல்ல மாதிரி ஹத்தோலு கேவால் ஒண்ட மீட்டிங் மீ அட்டெண்ட் கெரையா. தெல எகைய மில்லி அது ஒவ்வொரு ஸ்டாப் ஆய மாதிரி ஹொய்ய. சனி ராணாத்த ஒண்ட பாயிண்ட் கல்லிய மனதி, தெல பாயிண்ட் அமி ஹிப்பிரி, தெல கடைசி வர தெல அவினு கெரத்த மாதிரி ஒண்ட அபிப்பிராயம் அவரால் அஸ்கியங்க அவனோ. தெல கோண அவன்னா மனத்த அவினு எல்ல மாதிரி சத்த ஏற்கனவே ரன் கெரரிய ஒண்ட அட்மினிஸ்ட்ரேஷன் அவி அங்க பூரா செச்சரிய மனத்தவளு மோட சந்தோஷ சி. எல்ல மாதிரி எங்க சங்காடி மில்லி மீ செரியினு ஒர்க் கெரத்த ஜுக்கு அவல்கன் சேத்த. அவர சௌராஷ்ட்ரா சமூகம் மன அஸ்கியங்க ஒண்ட யூனிட் கல்லிய மாதிரி ஒண்ட எகைய கெண்டா. கெரரிசி அவர எதிர்பார்ப்பு காய மனத்த அவினு ஒண்ட தெக்கன்னா, ஒண்ட கவர்மெண்ட் தெக்கன்னா, ஒண்ட விஷயம் சல்த கென்னா மணி ஒண்ட சூழ்நிலை அவத்தவளு அவி பூரா ஒண்டேசன் சே மனத்த அவினு கலல்லி தெனுமிலி அங்க அவினு ஆதரவு தென் மணி மெல்லரிய சைங்க. துக்கு தேங்க்ஸ்.
அஸ்கிதிங்க நமஸ்கார். அவர கேர் நாவி குஜிலானு, அவர பா நாவி GK Rangarao, மொர நாவி ஈஸ்வர். அவர பா நாவி GK Rangarao, மொர நாவி ஈஸ்வரனு, அவர கேர் நாவி குஜிலானு, மாரிசா கோத்திரமு, மொர தொழில் மீடியேட்டர் தொழில், ரியல் எஸ்டேட் கெல்ல சேத்த. மீ பகுதி பொறுப்பாளரும் ஏலாத்தரு சபா எட் கொப்ப ஹன்மங்கரை தெல காலம்லி செரிகனு மொர ஆள் முசே உதவி கெல்லே சேத்த. நம்ம மீனும் அங்கு மேலும் வளர்ந்தினம் நீனு அம்மி ஹொடாரி. அவர மிங்கான அஸ்கினு ஹெல்ப் கொன்னம் நீனு ஹொடாரி. பாத்தம் சார்.
அஸ்கிதங்க நமஸ்கார் அவரே தங்களுக்கு. மொர நாவ் கண்ணனு, கேர் நாவ் லப்பாதினு, தசிச கோத்ரு, மீ சௌராஷ்ட்ரா செம்மன் ரோடம் சேத்த. அவர மிங்கான பூரா திருப்பல் கஷ்டப்பட்டதுக்கு உதவி கென்ன மனத்தே மா ஆனா மோ அமைப்பு தன மாய் பொடாரி அணி. சரி, தெல வார்தியல் வால் ஃபர்ஸ்ட் போய் அவரியல மீட்டிங் மோட வாய்ப்பு தரம்னு சொல்லுங்க.
கோத்ரு, கேர் நாவு, துர நாவு, கை காம்
கர்தீர? மொர நாவு சீனிவாசன், MR Srinivasan. மொர நாவு MR Srinivasan. அவர கோத்ரு அவி மௌஞ்சராய கோத்திரம், கேர் நாவு அவி மாணிக்கா. மீ அவி medical professional, medical representative, own company சல்த கெல்ல பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேர் சேர.
Thank you.
Thanks.
ஏட அவுரி அஸ்கேங்க நமஸ்காரு. மொர நாவவி NK பாஸ்கரனு. ஸோ, அவர கேர் நாவவி போலகொண்டானு. கோத்திர அவி பாரத்வாஜ கோத்திரம். மெய்கின் சீனிவாசன் தீதம் செரிகின் ராஷ்டிரா ஃபார்மாசிட்டிக்கல் மணியும் ஃபார்மா பிசினஸ் கடந்த 2 வருஷம் கெல்லே sir. Thank you.
Thank you. So, அஸ்கேனு தெங்க செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் சட்ரியா. இல்ல மாமு ஜுகுதனு அவிகின் அவர சபாம் ரிகின் காய் கெருவாய், அவர ஹால் கெர்த்தமுச கான்ட்ரிபியூஷன் காய, மீ தனிகன் ரிகின் காய் கெர்த்தமுசை மினி அவிகின் ஒண்ட ஒண்ட யோசனை கெல்லது ஹொதே மாதிரி மீ யோசனை கெல்ல ஹொதியா. சபா சங்காடி செரே ஹொல்லாது இக்கை மீ ஹவுடி சாத்த முசனாத்த விஷயம் பூரா அவிகினு அத சல்லேசே. இல்லக காரணம் காய மனதி மீ அமி ஒண்டனு ஹவுடரிய சொம்மர் அவிகினு மோர் சங்க சார்த்தனு ஹவுடதி காய்னா கெருவாய் மினி ஹவுடரிய கை. தெல காய்னா கெருவாய் மினரி அவிகினு சொப்படிய கெருவாய் மினரி அவிகினு அவர சபா அவிகினு ஒண்ட ஒண்ட தின்னு அவிகினு அவங்க நொம்கே திலேசத்த. ஸோ, சனி சலரிய சபா அவிகினு அமி காய் சர்வீஸ் கெரரிய மினரி அவிகினு ஜுகுதங்க கலைரா ஐ கேவ.